இப்போ இவங்க என்னன்னா எப்போ கேட்டாலும் 95% வேலை முடிஞ்சிச்சு அப்படிம்பாங்க. 95%. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ கேட்டீங்க முதலமைச்சரை போய் கேட்டீங்கன்னா எங்களுக்கு 95% வேலை முடிஞ்சிருச்சும்பாங்க. இப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர்கிட்ட போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க, ஏற்கனவே நாங்கள் 5000 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டோம், இன்னும் மழையா இப்போ தான் ஆரம்பிக்க போகுது, 5000 கோடி ரூபாய் எங்கே போய் செலவு பண்ணாங்கங்கிறது தெரியல எங்களுக்கு. அதில் வந்து கால்வாய்களுக்கு 2500 கோடி ரூபா, அப்புறம் 1500 கோடி ரூபா வந்து வந்த தண்ணீர் தேங்காத இடங்களில் பார்க்கறதுக்கு 1500 கோடி ரூபா, இப்படி பிறகு 1032 கோடி ரூபா, இப்படின்னு இந்த வரிசை பிரகாரம் கணக்குகளை மட்டும் சரியாக காட்டுறாங்களே தவிர 5000 கோடி ரூபாய் எங்கே செலவழிச்சாங்கிறது முதலமைச்சர்கிட்ட தான் கேட்கணும்.
இந்த சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள்லாம் ஓய்வூதியத்துக்கு கோர்ட்டு உத்தரவு கொடுத்து கூட ஓய்வூதியத்தை வந்து தமிழக அரசு தராம வஞ்சிக்கிறாங்க, பழைய இதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவங்க போராட்டத்தை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
உண்மையிலே அந்த போராட்டம் நியாயமானது. இவங்க தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க. தேர்தல் அறிக்கையில சொன்ன எதுவுமே அவங்க செய்யறதே இல்லை. நீங்கள் ஓல்டேஜ் பென்ஷன், ஓல்டு பென்ஷன் கொடுக்க ஸ்கீம் தரேன்னு சொன்னாங்க. அதை சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தாங்க. இன்னைக்கு வச்ச இன்னும் 3-4 மாதம் தான் இருக்குது, கிட்டத்தட்ட 4 மாதம் தான் தேர்தலுக்கே இருக்குது. அதனால அவங்களால பணமும் இல்லை. ஆனால் மத்திய அரசு கொடுக்குற பணத்தை பூரா வேற வழியில செலவு பண்ணிட்டு மத்திய அரசு பணமும் தரல அப்படிங்கிறாங்க. இந்த அரசாங்கம் வந்து ஒட்டுமொத்த ஒரு வெகுஜன விரோத அரசாங்கமாக, மக்கள் விரோத அரசாங்கமாக இன்னைக்கு இருக்கு. துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனை, பிறகு பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை இன்னும் கொடுப்பாங்கிறார் துணை முதலமைச்சர். நீங்க அநேகமாக தாய்லாந்தில் இருக்கிறதா சொன்னாங்க. பெங்களூர் போயிட்டு பெங்களூர் தனி சார்ட்டர் பிளைட் எடுத்து தாய்லாந்து போயிருக்கிறதாக ஒரு செய்தியில சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க வந்து இன்னும் மகளிருக்கான உரிமை தொகை இன்னும் கொடுக்க வேண்டியிருக்கு. தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க 1000 ரூபாய் தருவோன்னு சொன்னாங்க. 1000 ரூபாய் யாருக்கு தருவோன்னு சொன்னாங்க? தகுதியுடைய பெண்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்பயும் பெண்களை எப்படி வேறுபடுத்தி காட்டுவது என்பது திமுகவுடைய கைவந்த கலை. இது அமைச்சர், இன்னொரு அமைச்சர் சொல்லுவார், வேறு விதமா பட்டை அடிச்சிருந்தா ஒண்ணு, நாமம் போட்டா ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க இந்த அரசாங்கம். வெகு விரைவில் இந்த அரசாங்கம் வந்து வீட்டுக்கு போகக்கூடிய காலம் நெருங்கி விட்டது.
சட்டமன்றத்தில் மேடம் பேசியிருந்தாங்க, இந்த சாதி ஒழிப்பு சம்பந்தமா காலனிகள் அழிக்க முடியுமா, வேர்களை அழிக்க முடியுமான்னு. அது சம்பந்தமான கருத்து நீங்க சொல்றீங்க சார்.
அவங்க சொன்ன நியாயமா தானே சொல்லியிருக்காங்க.
அவங்க கேட்டாங்க, அதுக்கு அமைச்சருடைய பதில் பார்த்தீங்க.
அமைச்சர் அதான் இந்த சட்டமன்றத்தில் நாங்கள் கேட்குற கேள்விக்கும் அமைச்சர்கள் சொல்கிற பதிலுக்கும் எந்த விதமான சம்பந்தமே கிடையாது. நீங்கள் தொழில்துறையை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டோம். பாரதிய ஜனதா கட்சியும் கேட்டுச்சு, அதிமுகவும் கேட்டுச்சு. தொழில்துறை அமைச்சர் என்ன சொன்னார்? ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கைன்னாரு. எவ்வளோ விளையாட்டுத்தனமா இல்லையா இது? இப்படிதான் இந்த அரசாங்கம்.
சார், எப்ப சார் வர உங்க கூட்டணி?
அதை நீங்க அவர்கிட்ட தானே கேட்கணும்.
இல்ல, நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா சார், பாஜக தான் வந்து கரூர் விவகாரத்துல வந்து தொடர்ந்து வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அதாவது கரூர் விவகாரத்தை பொறுத்த மட்டும் நாங்கள் வந்து அது விஜயாக இருந்தாலும் சரி, நீங்களே வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் மாட்டியிருந்தாலும் சரி, எங்களுடைய நிலைமை அதே மாதிரி தான் இருக்கும். எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் தவறு எங்க இருந்தாலும் நம்ம சொல்லி சுட்டி காட்ட வேண்டிய நம்முடைய கடமை தானே அது.
ஜெட்ஸி காலகட்டம் வந்துவிட்ட போதிலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்போ வரைக்கும் இறங்கினாலே எனக்கு பயமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு படைப்பாளி மாரி செல்வராஜ் சொல்லியிருக்காரு. இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊர்ல அந்த மாதிரி தான் நிலவரம் இருக்காரு.
அவர் எந்த அடிப்படையில் சொல்றாருங்கிறது எனக்கு தெரியல. அதே மாவட்டத்தில் இருந்து தான் நானும் வந்திருக்கிறேன்.
அதனால தான் உங்ககிட்டயே கேட்கணும்.
இது அதுதான் எனக்கு எந்த அடிப்படையில் அவர் சொல்றாங்கிறது தெரியல. ஒவ்வொருடைய கருத்துக்கள் மாறுபடும் இல்லையா? ஒவ்வொருடைய வியூ, உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயல்பாடுகளும் நீங்க பார்க்கக்கூடிய பார்வைகளும் வித்தியாசமா இருக்கும். இப்போ திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியிலே பார்த்தீங்கன்னாக்க நான் சார்ந்த ஒரு சமுதாயம் மெஜாரிட்டி ஒன்றும் கிடையாது. எல்லா சமுதாயமும் எனக்கு ஓட்டு போடுறாங்க. அது ஒவ்வொருத்தருடைய நடவடிக்கைகள் இருக்கு.
சார், தொடர்ந்து சாதி ரீதியான மோதல்களையே படமாக எடுக்கிறத நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது உண்மையிலேயே பெரிய தவறான ஒரு விஷயம்.
பைசன் பாத்துறீங்களா சார்? பைசன் பாத்துறீங்களா?
எனக்கு யாரையாவது பைசல் பண்ண தெரியும், எனக்கு பைசல் பார்க்க தெரியாது.
ஏன்னா இன்னும் இரட்டை குவளை முறைகள், இன்னும் சாதி ஒடுக்கல், அடக்குமுறை, அடக்குமுறை அதிகரிச்சுட்டே இருக்குது தமிழகத்துல. அதாவது கொங்கு மண்டலத்துக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் இருக்கு. அதுதான் சட்டமன்றத்திலையும் பேசுறீங்க. பட் அதுக்கான குரல் பிஜேபி வரலையே.
இங்க எனக்கு நீங்க ஒரு தவறான செய்தி சொல்றீங்க.
ஆமா, கொங்கு மண்டலத்துல எங்க?
இல்ல, அதை நான் சொல்லியிருந்தேன். கொங்கு மண்டலத்தில், அதாவது தமிழ்நாட்டிலேயே அமைதியான பகுதி இந்த கொங்கு மண்டலம். நான் எல்லா மீட்டிங்கும் கூட சொல்லுவேன். என்னையும் நிறைய பேர் என்ன பேசுவாங்கன்னா, என்ன கண்ணு எப்படி இருக்க, என்னையே பேசுறாங்க. அவ்வளோ அமைதியாக அவ்வளோ சாஃப்டா இருக்கக்கூடிய ஒரு மண்டலம். இதுல ஒரு செய்தி நீங்க புதுசா கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அமைதியான ஊர் தான் சார். பஸ்ஸவே எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டாப் விட மாட்டேங்கிறாங்க சார்.
பஸ் முடியாது.
அது முதலமைச்சர்கிட்ட கேளுங்க. நீங்க போக்குவரத்து அமைச்சர் வந்தா கேளு.
ஏன்னா பல பகுதியில கொட்டாங்குச்சியிலையும் டிக்கெட், பல பகுதியில் கொட்டாங்குச்சியில தான் டிக்கெட் கொடுக்குறாங்க.
கோர்ட் வரைக்கும் போய் தான் பஸ் ஸ்டாண்ட்லேயே எக்ஸ்ட்ரா ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போக வேண்டிய நிலைமை இருக்கு சார்.
அதை பத்தி எனக்கு தெரியல. ஏதாவது இருந்தா நம்ம சொல்லுங்க, பார்த்துக்கலாம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தீபாவளி எல்லாம் நீங்களும் கொண்டாடி இருப்பீங்க, நல்லா கொண்டாடி இருப்பீங்க. இந்த தமிழக அரசு செய்த சாதனை என்ன தெரியுமா? 800 கோடி ரூபாய்க்கு சாராயத்தை மட்டும் வித்திருக்காங்க.
890 சார்.
890 பாருங்க, எவ்வளவு கரெக்டா சொல்றாரு பாருங்க. 890. கடந்த வருஷத்தை விட 150-200 கோடி ரூபாய் ஜாஸ்தியா வித்திருக்காங்க. இதுதான் தமிழக அரசுடைய சாதனை. இதனால் மக்களுக்கு ஏற்படுகின்ற வேதனை வெகு விரைவில் எல்லாம் மாற்றி அமைக்கப்படும். நன்றி, வணக்கம்.
டிஎம்சி திட்டத்துல வந்துட்டு கேரளா அரசுக்கு இடைஞ்சல் இருக்கு, எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு.
இப்போ வந்து அவங்க நாங்க சேர்றோம், 1400 கோடி ரூபாய் பணத்தை நாங்கள் எதுக்கு விடணும் அப்படின்னு கேட்கறாங்க.
1400 பணத்தை
1400 கோடி மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை வந்துட்டு நாங்கள் எதுக்கு விடணும், அதனால நாங்கள் திட்டத்துல சேர்றோம் அப்படின்னு சொல்றாங்க கேரளா அரசு.
யார் சொல்றாங்க?
கேரளா கவர்மெண்ட் பிஎம்சி ஒத்துட்டாங்க. அதே மாதிரி
அதாவது கேரளாவில் வந்து அவங்க வந்து மக்கள் நலனில் அந்த மக்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தில் அக்கறையோடு இருக்காங்க.
பிஎம் ஸ்ரீ
ஒரு சின்ன உதாரணம், நீங்கள் அந்த கேரளா முதலமைச்சர் வந்து 10,000 கோடி ரூபாய்க்கான மத்திய அரசு பணத்தை துறைமுக திட்டத்துக்கு அங்கே கோவளத்துக்கு வாங்கிட்டு போயிட்டார். அவர் எதிராக இருந்தால் கூட அந்த மக்கள் நலனில் அக்கறை இருக்காங்கிறத காட்ட தான் அது காட்டுது.
விழிஞ்சு
விழிஞ்ச மேற்பட்டு
சமீப காலமா பிஜேபியோட கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்துட்டு இணைந்து போகுதுன்னு பாக்குறீங்களா?
போர்ட்.
அங்கே என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் கேட்குறீங்க.